அரசியல்படி நேயர்களுக்கு அன்பு வணக்கம் நேற்று நம்ம மத்திய அமைச்சர் இருக்கார் இல்லையா மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவர்களோட உருவ பொம்மையை தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் திமுக தரப்பினர் எரிச்சிருக்காங்க எதற்காக எரிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் எந்திரிச்சு பேசும்போது திமுகவோட எம்பிகள் திமுகவினர் அநாகரிகமானவர்கள் அதாவது தமிழக மாணவர்கள் மீது இவர்களுக்கு அக்கறையே கிடையாது தமிழக மாணவர்களுக்கு இவர்கள் அநீதியை இழைக்கிறார்கள் அப்படின்னு பேசிட்டாருங்க மத்திய அமைச்சர் பேசிட்டார் அதற்கு உடனே இங்க இருக்கக்கூடிய திமுக எப்படி அதை திரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான் அவர்கள் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் தமிழக மக்களை அப்படி சொல்லிட்டாரு தமிழக மக்களை இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு இவங்க திரிச்சு இவங்க ஒரு அரசியல் பண்றாங்க அதை மக்கள் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே உருவ உண்மை அரிச்சு தமிழக மக்கள் அவர் இழிவாக பேசிட்டாருன்னு இவங்க திணிக்கிறாங்க ஆனால் அந்த முழு பேச்சில் அவர் எந்த இடத்துலையும் கூட தமிழக மக்கள் அதாவது தமிழ்நாடு பீப்புள் அப்படின்ற ஒரு வேர்டை யூஸ் பண்ணவே கிடையாது அதற்கு ஆதாரமாக அவர் பேசின வீடியோவே போடுறேன் ஸ்பீக்கர் சார் மார்ச் the last date of the financial year of 2025 is up to 31st march. government of india is open and ready. the kind of discussion we had with tamil nadu government in previous months, if they will, it's not that they are now, they have changed their stand. at one point of time, tamil nadu government has ready to sign an mou with government of india for accepting pmcd few of my members, few of my MP colleagues came to see me. They are, they, they came to, the honourable member who raised the question, she also came to see me with honourable Education Minister of Tamil Nadu. They agreed. They agreed, they went there, they had a U-turn. It is their problem. Let them come. And Government of India is open on this issue. Many more speakers are, many टिंग इन हिमाचल अमृतसर रेज अच्छी रूल स्टेट इन द सेम तमिलेट गवर्मेंट ऑफ इंडिया इज Financial allocation to PM portion. They are dishonest, de my dear friends. They are dishonest. They are not committed to Tamil Nadu students. They are, they are ruining the future of Tamil Nadu students. Their only job is to raise language pressure. They are doing politics. They are, they are doing mischief. This is unfortunate in the federal state. They can't allege allegations can put allegations against government of India. They are misusing the They are doing injustice. This, this, they are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are devouring the right of Tamil Nadu students to have a pan-Indian education model. Government of India is ready and open एमआई वाइज एड अकाउंट नई डिटाइल वाइज जगह अकाउंट माई इंफॉर्मेशन यूर चीफ मिनिस्टर से सुपर चीफ मिनिस्टर பாத்தீங்களா இதில் எங்கேயாவது அவர் வந்து தமிழக மக்கள் தமிழ்நாடு பீப்புள் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காரா எங்கேயும் கிடையாது திமுக விமர்சனம் பண்ணால் அது எப்படி தமிழ்நாட்டு மக்களை விமர்சனம் பண்ண மாதிரி ஆயிடுமா சும்மா மக்கள் பக்கம் திருப்பாதீங்க அதாவது அவர் எதுவும் பொய் எதுவும் சொல்லிட்டாரா அவர் பேசுனது பூராமே உண்மைதான் தமிழக மாணவர்கள் மீது உங்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்றது உண்மைதான் தமிழக மாணவர்களுக்கு திமுக அநீதியை இழைக்கிறது அப்படின்னு அவர் சொன்னதும் உண்மைதான் இதில் என்னத்தை அவர் தப்பாக சொல்லிட்டார் உடனே நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு ஐயோ நம்ம எம்பிகளுக்கு நான் பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன் வந்து மத்திய அமைச்சர் பேசும்போது இவங்க எழுந்திரிச்சு போர்க்குரல் கொடுத்துருக்காங்க உடனே அரை மணி நேரத்தில் அவர் அதை திரும்ப பெற்றுட்டார் அவர் பேசுனதை அதனால் நம்ம எம்பிகளுக்கு நான் பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு வாயில் கம்பு சுத்துவாங்களே எப்பவும் போல் அதே மாதிரி இப்பவும் வாயில கம்பு சுத்துறாரு நம்ம முதலமைச்சர் அந்த உருவ பொம்மை எரிக்கும் போது தேனியில எரிக்கும் போது ஒரு உடன்பிறப்போட வேட்டி வேற புடிச்சுக்கிச்சு ஏன் அப்படி பண்றீங்க அதாவது தமிழக மக்கள் தெளிவா இருக்காங்க நான் போற பக்கமெல்லாம் பாக்குறேன் மக்களை விசாரிக்கிறேன் அவங்க தெளிவா சொல்றது என்னன்னா சார் எங்க பிள்ளைங்க எங்களுக்கு வசதி இல்லை வசதி இல்லாத பிள்ளைங்களும் வசதி இருக்க பிள்ளைங்க படிக்கக்கூடிய படிப்பை படிக்கணும்னு மோடி நினைக்கிறாரு அப்படின்னு எல்லா மக்களும் ஏங்கிட்டே சொல்றது உண்டு அதனால தமிழக மக்கள் தெளிவா இருக்காங்க திமுக இதில் அரசியலே பண்ண முடியாது அதையும் மீறி திமுக அரசியல் பண்ணணும்னு இப்படியே இந்த நிலை நீடித்தால் திமுகவிற்கு தோல்வி உறுதியாகும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்துக்கு நான் கேட்குறேன் திமுகவை பார்த்தா உங்களுக்கு பாவமாக தெரியல பாவமாவே தெரியலையா கொஞ்சம் கூட ஒரு இறக்க மனசே இல்லைங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதாவது மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தாங்க இந்த மும்மொழி கொள்கைகளை இவங்க அரசியல் பண்ணி நிறுத்துறதுக்குள்ள அரசியல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வந்தாங்க அதை அரசியல் பண்ணி அவங்க முடிக்கிறதுக்குள்ள இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான ஆலோசனையாக ஆரம்பிச்சிட்டாங்க ஏப்பா இப்படி பண்ணுறீங்க சுத்தமாக அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இறக்க குணமே இல்லை திமுகவுக்கு அடுத்தடுத்து இப்படி பெரம்படியாக கொடுத்துக்கிட்டு இருந்தா சம்மட்டி அடியாக கொடுத்துக்கிட்டு இருந்தா அவங்க எப்படி அரசியல் பண்ண முடியும் அதனால நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன் இப்படி தொடர்ந்து பேக் டு பேக் அடிச்சிங்கன்னா திமுக தாங்க முடியாது தான் கதறிக்கிட்டு இருப்பாங்க அதனால கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அடிங்க அப்படின்றத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்